பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இயல் 4 இருக்கக்கூடிய question and answer important points தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் புது புக்கை படித்தாலும் கட்டாயம் பழைய புக்கு படிச்சே தேரணும். குறைஞ்சபட்சம் 30 கொஸ்டின் எடுக்கிறாங்க பழைய புக்கிலிருந்து. ஸோ அதனால் நான் புது புக்கு மட்டும் படிச்சிட்டேன், எனக்கு அதுவே போதும்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுடைய, அதாவது எப்படி சொல்கிறதுனா, மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆகையினால பழைய புக்கும் படிச்சிருங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடியதை பார்ப்போம். செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்களேன், பொருந்தாதது இது இலக்கண குறிப்பு. வயிற்றுக்கும் அப்படின்னா இழிவு சிறப்புண்மை. அவியுணவு அப்படின்னா இருபெயரொட்ட பண்பு தொகை. இருபெயரொட்ட பண்பு தொகை. அவியுணவு அப்படின்னா இருபெயரொட்ட பண்பு தொகை. ஊற்று அப்படின்றாங்க. ஊற்று என்பதன் வலித்தல் விகாரம். இழுக்கல், ஒழுக்கம், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். இங்கே கல், அதாவது அல் அப்படின்ற அந்த வார்த்தை வந்ததுனால அல்லு, அம்மு, மை இதெல்லாம் வந்ததுன்னா தொழிற்பெயர். சரிங்களா? அடுத்து போவோம். கட்டிலான் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒர்க்கத்தின் உற்றாங் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பாருங்கள், இந்த இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது எதுகை. சரிங்களா? திருக்குறளில் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். அந்த எதுகை மோனை கரெக்டாக இருக்குதான்னு பார்த்தீங்கன்னாவே ஆல்மோஸ்ட் 70% நம்ம ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து போவோம். பொருத்தமற்றதை தேர்வு செய்க. ஒர்க்கம் என்றால் தளர்ச்சி, தலை என்றால் முதன்மை, ஊற்று என்றால் ஊன்றுகோல், அற்றே அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்பதன் பொருள் வந்து போன்றதே அப்படின்றதா வரும். போன்றதே, அற்றே அப்படின்னா அதே மாதிரி, அதாவது போன்றதே அப்படின்னு சொல்லி வரும். இழுக்கல் உடையுழி ஊன்றுகோல் அன்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி என்ன? அற்றே அப்படின்னு சொல்லி வருது. சரிங்களா? அற்றே அப்படின்னா அதே போல் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது அது வந்து உவமை அணி. உவமை அணி. பொருந்தாதது எது? ஆன்ற பெருமைனா பெயரெச்சம். அந்த அ அப்படின்னு சொல்லி வர்றதுனால பெயரெச்சம். கேளா தகவையே, கேளா தகையவே அப்படின்றாங்க. கேளானா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அவியினும் வாழினும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இம் ஒரு இம்மு ரெண்டு இம்முன்னா பண்ணுறோம் என்றோம் எண்ணும்மை. வெடல் என்றால் வியங்கோல் வினை முட்டுன்றாங்க, அது தவறு. வெடல் என்றால் தொழிற்பெயர். அடுத்த கொஸ்டின் போவோம். பொருந்தாதது எது? சுவை யுணரா அப்படின்றாங்க. சுவை கூட்டல் உணரா, சுவை உணரா. வாயுணர்வுனா வாய் கூட்டல் உணர்வு, வாயுணர்வு. செவிக்குணவுனா செவிக்கு கூட்டல் உணவு, செவிக்குணவு. காடிதனை, காடி கூட்டல் இதனை, காடிதனை. ஸோ இதில் காடிதனை அதுன்றது எப்படி வந்து பாருங்க. காடிதனை என்பதனை சரியான பிரித்தல் வந்து காடு கூட்டல் இதனை அப்படின்னு சொல்லி வரணும். காடு கூட்டல் இதனை, காடிதனை வந்தால் காடு கூட்டல் இதனைன்னு சொல்லி வரணும். பொருந்தாதது எது? பிழை துணர்த்தும் அப்படின்றது வந்து தவறாக உணர்ந்திருந்தால் அப்படின்றது. பிழைன்னா வந்து தவறு தானே அது சொல்கிறாங்க. பேதமை அப்படின்றால் அறிவின்மையின் பாற்பட்ட தீய சொற்கள். இழைத்துணர்ந்து அப்படின்னா நுட்பமாக ஆராய்ந்து. ஈண்டிய அப்படின்னா போன்றது, ஈண்டிய என்றால் போன்றது அப்படின்றது தவறு. ஈண்டிய என்றால் ஆராய்ந்த அப்படின்னு சொல்லி வரும், ஆராய்ந்த. பகுப்பத உறுப்பிலக்கணம். உணர்ந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உணர் கூட்டல் இத்து கூட்டல் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது தெரியும். இங்கே பாருங்க, உணர் பகுதி இத்து வந்து சந்தி, இன்னொரு இத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தனுடைய விகாரமாக வரும். சரிங்களா? அப்புறம் வந்து அதாவது இன்னொரு இத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னவா வரும்? இத்திற்றான இறந்த கால இடைநிலையில் வந்துடும். ஊ என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வினையச்ச விகுதி, வினையச்ச விகுதி. நுணுங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் பாருங்க, செவிக்குணவானது எது அப்படின்னா கேள்வி. செவிக்குணவானது கேள்வி. ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் எப்படி இருக்கும்? ஊன்றுகோல் மாதிரி இருக்கும். திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உடைமை என்னும் பெயரில் அமைந்துள்ளதுன்னா 10 அதிகாரங்கள், 10 அதிகாரம். திருக்குறளுக்கும் 7 என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையது. 7 என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையது. அதே மாதிரி கோடி என்ற வார்த்தை வந்து திருக்குறளில் கோடி அப்படின்ற வார்த்தை 8 இடத்துல இடம்பெறுதான். சரிங்களா? ஸோ அந்த 8 அப்படின்ற வார்த்தை வந்து 7 குறட்பால் வந்து இடம்பெறுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? கரெக்டாக அது கொஞ்சம் பார்த்துங்க. சரிங்களா? புது புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கோடி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 இடத்துல, சரிங்களா? அதாவது 8 கோடி எங்கே எத்தனை இடத்துல 7 இடத்துல இடம்பெற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இங்க பாருங்கள், திருக்குறளும் 7 என்னும் எழுத்தும் பெரிதும் தொடர்புள்ளது. திருக்குறள் 7 சீரால் அமைந்த குறள் வெண்பாக்களை கொண்டுள்ளது. 7 என்னும் எண்ணு பெயர் 8 குறட்பாக்கள் வந்துள்ளது சொன்னா. ஸோ 7 அப்படின்றது வந்து எத்தனை இடத்துல வந்து 8 குறட்பாக்களில் வந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகாரங்கள் 133, இதன் கூட்டுத்தொகை 7. மொத்தம் வந்து 1330, இதன் கூட்டுத்தொகையும் 7, அடி 7. அதாவது எப்படி சொல்கிறது, அந்த சீர் இருக்குது இல்லையா, அது மொத்தம் வந்து 7 அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகே. பழந்தமிழ் கற்றல் இன்பம், பல நாடு கற்ற சுற்றல் இன்பம், எழுந்திடு புதுமை தன்னை ஏற்றிடல் வாழ்வுக்கு இன்பம், குழந்தையின் தளிர்க்கைப்பட்ட கூழினை உண்பதின்பம், இழந்ததை பெறுதல் இன்பம், இசைப்பட வாழ்தல் இன்பம். இது எல்லாமே வந்து இன்பம் இன்பம்னு சொல்றது சுரதா. சுரதா. கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம், வெற்றியை வாழ்வில் சேர்க்கும் வினைபல புரிதல் இன்பம், சிற்றினாய் கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம், பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். இது வந்து சுரதா இன்பம் அப்படின்னு சொல்லி வரும். கற்றோர் அவையில் நான் கற்ற கல்வியை எடுத்துரைப்பது, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான செயல்களில் ஈடுபடுவதும் மகிழ்ச்சி தரும். கீழ்குணம் உடைய தீயோரின் நட்பை விலக்கி வாழ்தலும், தாம் பெற்ற செல்வத்தை பிறருக்கு வழங்கும் சிறந்த குணம் பெறுதலும் வாழ்விற்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொன்னதும் சுரதா. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. குழந்தை தன் பிஞ்சு கையால் கூழ் போல பிசைந்த உணவை ஒருவன் உண்ணும் போது, தான் இழந்த பொருளை மீண்டும் அடையும் போதும், பிறர் புகழுமாறு வாழும்போதும் மகிழ்ச்சி ஏற்படும்னு சொல்றதும் சுரதா. இதே மாதிரி வள்ளுவர் ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? அதாவது குழலினிது யாழினிது என்பதா மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். உங்களுக்கு குழலினிது யாழினிதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த குழந்தை கத்துது பற்றி அந்த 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 இசையை வந்து ரசிக்க தெரியாதவங்க தான் அதுமாரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து போவோம். பழந்தமிழ் இலக்கியங்களை கற்பது மகிழ்ச்சி தரும். பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். காலந்தோறும் மாறி வரும் தேவையான புதுமைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் பெறுதல் வாழ்வுக்கு மகிழ்ச்சி தரும் என்று கூறியவர் அது வந்து சுரதா தான். பொருந்தாதது எது? இலக்கண குறிப்பு. தளிர்க்கைனா உரிச்சொற்றொடர், தளிர்க்கைனா உரிச்சொற்றொடர், சாரி ஓமை தொகை அப்படின்றாங்களே. தளிர்க்கை, தளிர்க்கை என்றால் உவமை தொகை, தளிர்க்கை என்றால் உவமை தொகை. ஆமாம், தளிர்க்கை தளிர் போன்ற கை. சரிங்களா? ஸோ உவமை தொகை. நெக்ஸ்ட் வந்து பைந்தமிழ், சிற்றினம், பெருங்கினம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்பு தொகையில் வரும். வழங்கின பெயரச்சு வழங்காது, வழங்கி என்றால் வினையச்சம் சொல்லி வரணும். கற்றல், பெறுதல், வாழ்தல் இது எல்லாமே தொழிற்பெயர்கள். அடுத்த கொஸ்டின் போவோம். ஓமை கவிஞர் என போற்றப்படுபவர் யார்? சுரதா. அவருடைய இயற்பெயர் தான் ராஜகோபாலன். ஓமை கவிஞர் சுரதா எந்த ஊரில் பிறந்தாலும் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பழையனூரில் 1921 பிறந்திருப்பாங்க. இது கேட்கலாம். சரிங்களா? இது முன்னாடி அழகிய சொக்கநாதர் ஊர் பேர் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அவங்க ஞாபகம் இருக்குதுல்ல. ஸோ அதனால் இந்த ஊர் பேர் கொஞ்சம் பார்த்துக்குங்க. டேஸ் என்பவரின் பெற்றோர் திருவேங்கடம் சண்பகன்றாங்க. ஓமை கவிஞர் சுரதாவுடைய அப்பா அம்மா பேர். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயர் சுப்புரத்தின தாசன் என மாற்றிக்கொண்டவர் ஓமை கவிஞர் சுரதா. தேன்மழை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய நூல்களை இயற்றியவர் சுரதா. ஓமை கவிஞர் சுரதா அவர்களின் எந்த கவிதை நூல் தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் சிறந்த நூலுக்கான பரிசினை பெற்றது அப்படின்றாங்க. தேன்மழை. தேன்மழை தான். தன்னலமற்ற தலைவர், கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த முதல்வர், ஏழை பங்காளர் இப்படின்னு புகழப்படக்கூடிய நபர் யாருன்னா காமராசர். காமராசர் என்பவர் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி எனியாருக்கு மகனாய் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது காமராசர் என்பவர் தென்னை பள்ளியில் தமிழ் எழுத்துக்களை கற்று அதன் பிறகு ஒரு ஆண்டு தமிழ் பாடம் கற்றார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து காமராசர் தமது 7 வயதில் வந்தே மாதரம் என்ற சுவரொட்டியில் எழுதப்பட்டிருந்ததை கண்டார். வந்தே மாதரம்னு சொல்லி சுவரில் எழுதி வச்சிருந்தாங்களாம். அந்த சொல் அவரது மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. அவரது உள்ளத்தில் மெல்ல மெல்ல விடுதலை போராட்ட உணர்வும் சுடர்விட்டு கொண்டிருந்தது. அவருக்கு 12 வயதிலேயே பள்ளிக்கு செல்லவியால நிலை ஏற்பட்டது. சரிங்களா, செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது யாருக்குன்னா காமராசருக்கு தான். அடுத்து பாருங்க, காமராசர் வந்து பார்த்தீங்கன்னா மெய்கண்டான் புத்தக சாலை என்னும் நூல் நிலையத்திற்கு சென்று லெனின், கரிபால்டி, நெப்போலியன் ஆகியோரின் வாழ்க்கை வரலாறுகளை படித்து திறமையாக பேசவும் வாதம் புரியவும் தொடங்கினார். அவர் இளமையில் தேசிய இயக்கமான காங்கிரஸ் சேர்ந்து அதன் தொண்டராக தம் அரசியல் வாழ்வினை தொடங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து காமராசர் தான். அடுத்து போவோம். கீழ்கண்டவைகளில் சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காமராசர் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. 1939ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் காமராஜர் தான். 1937 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எம்எல்ஏவாக இருந்திருப்பார். அதையும் ஞாபகம் வச்சுங்க. அந்த பதவியில் எத்தனை 12 ஆண்டுகள் இருந்திருப்பாங்க. 1945 பிரகாசம், அப்புறம் ஓமந்தூர் ராமசாமி 1947, 1949 குமாரசாமி முதலமைச்சராக பதவி வகிப்பதற்கு காரணமாக இருந்தவர் காமராசர். அதே மாதிரி லால் பகதூர் சாஸ்திரி மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி நாட்டின் முதன்மை அமைச்சராக, அதாவது பிரதமராக மாற்றுவதற்கு காமராஜருடைய பங்கு ரொம்ப அளப்பற்றது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 1954இல் ராஜாஜி பதவி வகித்ததிலிருந்து 1963 முதல் அப்பதவியை வந்து பார்த்தீங்கன்னா காமராசரே வந்து அதாவது தாமாக பதவி விலகும் வரை கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் சொல்லியிருப்பாங்க. தாமாக பதவி விலகும் வரை இவரே வந்து முதலமைச்சராக இருந்திருப்பார். டேஸ் என்பவர் ஆட்சி காலத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமன் தொழிலமைச்சராகவும் சி. சுப்பிரமணியம் கல்வி அமைச்சராகவும் இருந்து அவருக்கு உறுதுணையாக பணியாற்றினார் அப்படின்றாங்க. காமராசருக்கு தான் இது ஒரு முக்கியமானது, சரிங்களா? தொழில்துறை அமைச்சர் வந்து வெங்கட்ராமன், கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவர் சி. சுப்பிரமணியம். அதே மாதிரி காமராசர் இருந்த காலத்தில் இரண்டாவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. ரெண்டாவது மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள். இவருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் கூட்டுறவு சங்கங்கள் இல்லாத சிற்றூர்களே இல்லை என்னும் நிலையில் உருவானது. நெசவு தொழில் வளர்ச்சிக்காக பல திட்டங்களை ஏற்படுத்தியவர் வந்து காமராசர். அதே மாதிரி நிறைய இந்த கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, அப்புறம் இந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் தொழிற்சாலை, ஸோ இது மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் வந்து கொண்டு வந்ததெல்லாம் காமராசருடைய பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றாங்க. அதே மாதிரி காமராசர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டது. தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பதே அவருடைய நோக்கமாக இருந்தது. பள்ளி வேலை நாட்களை 180 நாட்களிலிருந்து ஒரு 20 நாள் இன்க்ரீஸ் பண்ணி 200 நாட்களாக உயர்த்தியவர் காமராசர். டேஸ் என்பவர் ஆட்சி காலத்தில் மதிய உணவு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா காமராசர் தான் வந்து தொடங்கியிருப்பாங்க 1956. அதேமாதிரி சீருடைகள் எல்லாமே வந்து சீருடை மாநாடுகள் நடத்தப்பட்டு பள்ளிகளுக்கான அடிப்படை பொருளுக்கும் கல்விக்கும் பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், காமராசர் என்பவர் 2 ஆண்டுகளில் 133 மாநாடுகள் கூட்டினார். இவ்வாறு கூட்டப்பட்ட மாநாடு மூலம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நன்கொடைகள் கிடைத்தன. உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழில்நுட்ப கல்லூரிகள், அதாவது எப்படி சொல்கிறது, இன்ஜினியரிங் படிக்கிறது இல்லையா, ஸோ தொழில்நுட்ப கல்விகள், உடற்பயிற்சி கல்லூரிகள் ஆகியவை கொண்டு வரதுக்கு காமராசருடைய பங்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாததாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடி செய்யும் தொழிலுக்கு 60 விழுக்காடு பங்கு கிடைக்க வழிவகை செய்தவரும் வந்து பார்த்திங்கன்னா காமராசர் தான். அதேமாதிரி நில உச்ச வரம்பு 30 ஏக்கராக குறைக்கப்பட்டது இவருடைய ஆட்சி காலத்தில் தான். அதே மாதிரி மீனவர், கருப்பு கட்டி, அப்புறம் காய்ச்சுபவர், அதாவது கருப்பு கட்டி காய்ச்சுபவர், அதாவது எப்படி சொல்கிறது, இந்த கரும்பு காய்ச்சனா வரும் அந்த கருப்பு கட்டின்னு சொல்லுவாங்க, கருப்பட்டி கருப்பட்டின்னுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா கைத்தறியாளர், குயவர் முதலிய சிறு தொழில் நலத்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மக்கள் நலங்களில் ஓய்வூதியம் குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் ஸோ நகர்ப்புற வீடு கட்டும் திட்டம், இலவச மருத்துவ வசதி முதலியன ஸோ காமராசர் காலத்திலே ஏற்படுத்தப்பட்டது அப்படின்றாங்க.
1962ஆம் ஆண்டு சீன படையெடுப்பின் பின் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு சரிய தொடங்கியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்து எனவே கட்சி வலுப்படுத்த மூத்த தலைவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபட வேண்டும் என காமராசர் தான் வந்து வலியுறுத்தியிருப்பாங்க. 1963 எங்கு காங்கிரஸ் மாநாடு கூடியதுன்னா புவனேஸ்வரில். அங்கே தான் வந்து அவர் என்ன பண்ணுறாங்க, அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்திய பிரதமர் நேரு காலமான ஆண்டு 1964. லால் பகதூர் சாஸ்திரி எதிர்பாராத முறையில் 1966ஆம் ஆண்டு தாஸ்கண்ட் அப்படின்ற இடத்துல வந்து உயிரிழந்திருப்பார். லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுக்கு அடுத்த பிரதமராக வந்தவர் யாருன்னா இந்திரா காந்தி. காமராசருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது கொடுத்தது, இந்திய மாமணி விருது. தமிழக அரசு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பல்கலைக்கழகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய பெயரை வந்து சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேஸ் என்னும் இடத்தில் காமராசருக்கு மணிமண்டபம் உள்ளது அப்படின்றாங்க, கன்னியாகுமரியில் தான். தமிழக அரசு காமராசர் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி காமராசர் இறந்தது எப்போ அப்படின்னா 1975 அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் வந்து இறந்திருப்பார். ஓகே, ஸோ இதில் ஒரு பாயிண்ட்டு, அதாவது இவருக்கு வந்து இந்த பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. 1976 வந்து கொடுத்துருப்பாங்க பாரத ரத்னா விருது. சரிங்களா, அடுத்து போவோம். தமிழிலே தனித்தமிழே இவர் இவர் இப்படி உயர்ந்தார் என்று சொல்வது பழமை. தமிழர்கள் கூடி கூடி இன்னது செய்து உயர்ந்தார்கள் என்று சொல்லும் நற்சொல்லே இனி வேண்டும் என்று தம்பிக்கு கடிதத்தில் குறிப்பிட்டவர் மு. வரதராசனார். முக்கியமானதுங்க இதெல்லாம் மு. வரதராசனார். தமிழ் சமுதாயம் உயர வேண்டுமா? தனி ஒருவன் அதோ ஒரு தொழிற்சாலையை திறமையாக நடத்துகிறான் என்று சொல்லும் நிலை போதாது. தமிழ் பலர் கூடி நடத்தும் தொழிற்சாலைகள் அதோ திறமையாக நடத்துகிறது என்ற புகழ்நிலை வர வேண்டும், வளர வேண்டும். அன்றுதான் தமிழ் சமுதாயம் உயர வழி பிறக்கும் அப்படின்னு சொன்னதும் மூவா தான். தமிழ் ஒன்றே தமிழை பிணைத்து ஒருமைப்படுத்த வல்லது. பல முறை TNPSC question. Tamil ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என்று நம்பு. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும் என்று தம்பிக்கு சொன்னவர்னா மூவா தான். கடிதம், பணவிடை, ஸோ விளம்பர பகுதி, இது மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் என்ன பண்ணணும், தமிழையே ஒன்றே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுவும் வந்து மூவா தான். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உடையவர் நடத்தும் உணவு விடுதி, மருந்து கடை, துணிக்கடை முதலிய சிறிது தொலைவில் இருந்தாலும் விலை சிறிது கூடுதலாக இருந்தாலும் வேறு அதாவது குறைவாக இருந்தாலும் அங்கேயே சென்று வாங்கு. அவசரத்தின் காரணமாகவோ வேறு காரணமாகவோ தவற நேர்ந்தால் தவறு என்று உணர்ந்து வருந்து அப்படின்னு சொல்லியிருப்பார். அது வந்து இதுதான் மூவா தான். உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே, பழிக்காதே, வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அயலானின் தாயை பழித்து வெறுக்காமலே நம் தாயிடம் அன்பு செலுத்த முடியும். அத்தகைய அன்பு தான் நிலையானது, நீடிப்பது அப்படின்னு சொல்றது மூவா. தமிழர்களிடையே உள்ள பகை பிரிவுகளை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதே, அத்தகைய சொற்களை சொல்லாதே, அவ்வாறான எண்ணங்களை எண்ணாதே. தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று. சுவையாக இருந்தாலும் முனைவை நாடாதே, சுவையற்றிருந்தாலும் பின்னவையை போற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா மூவா தான். இது எல்லாமே முக்கியமானது, சரிங்களா? கொள்கைக்கும் கட்சிக்கும் அதாவது இயக்கங்களும் நாட்டு மக்களின் நன்மைக்காக தோன்றியவை. ஆகவே கொள்கைகள், கட்சிகள், இயக்கங்களை விட நாட்டு மக்களின் நன்மையே பெரிது என்று உணர வேண்டும்னு சொன்னதும் மூவா. தமிழ்நாடு உயர வேண்டும் என்றால் இங்குள்ள மலையும் காடும் நிலமும் நீரும் உயர்தல் அல்ல, இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது. ஆகவே இந்நாட்டில் உள்ள வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், பிச்சை எடுத்தல் முதலிய கொடுமைகள் ஒழிய வேண்டும் என்று கருது. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை என்று பாரதியார் கண்ட கனவை போற்று அப்படின்னு சொன்னதும் மூவா. ஊருக்கெல்லாம் பொதுக்காவல் சிறந்த முறையில் ஏற்படும் வரையில் ஒவ்வொருவரும் தம் வீட்டை தாழிட்டு காத்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுபோல உலகத்திற்கு பொதுவான ஒரு சிறந்த ஆட்சி முறை ஏற்படும் வரையில் நம் நாட்டை நாம் தவறாமல் காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னதும் வரதராசனார் தான். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். அப்படியே வைப்பாங்க, சரிங்களா? உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டு கொடு என்ற தம்பிக்கு என்ற கடிதத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா வரதராசனார் தான், மூவா தான் சொல்லியிருப்பாங்க. தலைமையை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. 2022 குரூப் 2 கொஸ்டின். நீ தேட வேண்டுவது தொண்டு. தலைமை தாங்குவதும் ஒரு வகை தொண்டு தான். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து. இது பல முறை கேட்டுக்கணும் இந்த கொஸ்டின் கூட. உன் நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதும் மூவா தான். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். ஒவ்வொருவரும் ஆணையிடுவதற்கு விரும்புகின்றார்கள், அடக்கி ஒழுகுவதற்கு யாரும் இல்லை. அதனால்தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்று கூறியவர் யார் அப்படின்னு சொன்னால் விவேகானந்தர், சரிங்களா?
மாதவி ஆடல் கண்டு கோவலன் மகிழ்ந்தான். மாதவி கோவலன் இவை பெயர்ச்சொற்கள். கண்டு மகிழ்ந்தான் இவை வினையெச்சங்கள். ஆடல் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தொழிற்பெயர். ஆடல் என்பது தொழிற்பெயர். தொழிற்பெயர்கள் எத்தனை வகைப்படும்ன்றாங்க. அதாவது முதல் நிலை தொழிற்பெயர், நெக்ஸ்ட் வந்து முதல் நிலை, அதாவது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லி. வினைமுற்று வினையை குறிக்காமல் வினை செய்வதை குறிப்பது வந்து பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாட்சி என்பது பண்பு பெயர். மாட்சி என்பது பண்பு பெயர். வந்தான் என்னும் வினைமுற்று வந்தவன் என்ன வினையால் அணையும் பெயராய் வரும். இதெல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? இலக்கண முறைப்படி குற்றம் இல்லாது பேசும்போது எழுதுவதும் டேஸ் எனப்படும்னா வழாநிலை. நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்கள், வழாநிலை வந்து அறுவகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திணை வழா, பால் வழா, இடவழா, கால வழா, வினா வழா, விடை வழா அப்படின்னு சொல்லி 6 வழாநிலை பற்றி கொடுத்துருக்குறாங்க. செல்வி பாடினால் மாடு வந்தது என்பது எந்த வழாநிலையை குறிக்கும் அப்படின்னாங்க. அதாவது திணை வழாநிலையை குறிக்கும். கண்ணன் வந்தான், நாய் ஓடியது. ஸோ இது வந்து பால் வழாநிலை. நான் வந்தேன் நீ வருவாய் அப்படின்னு சொன்னது இடவழாநிலை. நாளை வருவேன் நேற்று படித்தேன் வந்து கால வழாநிலை. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் என்பது எந்த வழாநிலையை குறிக்கும்னா வினா வழாநிலை. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது என்னும் வினாவுக்கு சென்னை என விடையளித்தல் விடை வழாநிலை. இலக்கண முறை இன்றி பேசும்போதும் எழுதுவதும் வழு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவை வந்து வழு வந்து 7 வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் அம்மா வந்தது, மாமா என்னும் உயிர்த்திணை பெயர் வந்தது என்னும் அஃறிணை வினையோடு முடிந்து அதனால் இது திணை வழு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணகி வந்தான் அப்படின்றது தவறு, பால் வழு. சரிங்களா? வந்தாள் அப்படின்னு சொல்லி வரணும். ஆகையினால் இது வந்து பால் வழு. நாங்கள் வந்தார்கள், நாங்கள் என்பது ஸோ இது எப்படி இது அந்த இடவழு. நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி வரணும். வந்தார்கள்னு சொல்கிறதுனால அது வந்து இடவழு. கரிகாலன் நாளை வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளை வருவான்னு சொல்லி சொன்ன இது வந்து காலவழு. முட்டையிட்டது சேவலா பெட்டையா அப்படின்னு சொல்லி கேட்குறது இது வந்து வினாவழு. ஏன்னா சேவல் எப்பவுமே முட்டையே விடாது. சரிங்களா? நாளை பள்ளி திறக்கப்படுமா என்ற வினாவிற்கு என் அத்தைக்கு உடல்நலம், அதாவது உடல் நலமில்லை என்று கூறுவது விடைவழு. நாய் கத்தும் அப்படின்னு சொல்றது வந்து மரபு வழு. இலக்கண முறைப்படி குற்றம் உடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என ஏற்றுக்கொள்வது வழு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பாருங்களேன். இரு சொற்கள் சேர்த்து எழுதும்போது இடையில் சில இடங்களில் எழுத்து மெல்லின மெய் எழுத்துக்கள் தோன்றும், கசட தவிர. ஸோ வெள்ளின எழுத்துன்னா அதுதான் கசட தப்பற தான். இங்கே பாருங்கள், அதாவது வல்லின மிகும் இடம் மிகாம் இடம் பற்றி இப்போ சொல்லி வச்சுக்கிறாங்க. முக்கியமாக வந்து ஆ இ உ இதெல்லாம் வந்து சுற்று எழுத்துக்கள். ஏ என்னும் வினா எழுத்தை அடுத்து வல்லினம் மிகும், கரெக்டு. அந்த இந்த எந்த, அங்கு இங்கு எங்கு, அப்படி இப்படி எப்படி என சுட்டு வினா சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். ஐந்தாம் வேற்றில் விரியில் வல்லினம் மிகாது. சரிங்களா? அது வந்து தவறு. நான்காம் வேற்றுமை விரியில் தான் வல்லினம் மிகும். பொருந்தாதது எது? 2, 3, 4, ஐந்தாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். ஆமாம், மிகும். பண்பு தொகையில் வல்லினம் மிகும் மற்றும் இரு பெயரட்ட பண்பு தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்பு தொகையில் வல்லினம் மிகும் மற்றும் இரு பெயரட்ட பண்பு தொகையில் வல்லினம் மிகும். சரி. ஓமை தொகையில் மற்றும் ஓரெழுத்து ஒரு மொழி ஈடுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மென்தொடர் குட்டியலவரின் பின் வல்லினம் மிகாது. மென்தொடர் வரவே கூடாது, வன் தொடர் தான் வரணும். வன் தொடர் தான் குசுகு துப்புரு. சரிங்களா? பொருந்தாதது எது அப்படின்றாங்க. குட்டியலகுரத்தின் பின் வல்லினம் மிகாது அப்படின்றது தான். சரிங்களா? சாரி, குட்டியலகுரத்தின் பின் வல்லினம் மிகுன்றது தவறு. முட்டியலகுரத்தின் பின் தான் வந்து வல்லினம் மிகும். அடுத்து போவோம். அதாவது முன்ன சொன்ன மாதிரி இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். சரிங்களா அப்படின்றாங்க. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி வரணும். ஏன்னா தொகைனா எப்படி சொல்கிறது, ஸோ விரினா ஃபுல்லாக வெளிப்படையாக வருது, அந்த ஐன்றது வெளிப்படையாக வரும். சரிங்களா? இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகைனா வல்லினம் அங்கே வந்து மிக மிகாது. இரண்டாம் வேற்றுமை விரியில் மட்டுமே வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் தவிர பிற பெயரெச்சங்களின் பின் வல்லினம் மிகுன்றாங்க, தவறு. சரிங்களா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள் மட்டும்தான் வல்லினம் மிகும், வேறு எதிலுமே வல்லினமே மிகாது. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய. எத்தகைய கல்வி தன்னம்பிக்கையை தந்து ஒருவனை சொந்த கால்களில் நிற்கும்படி செய்கிறதோ அதுதான் உண்மையான கல்வி. சமுதாயத்தில் உள்ள ஆண் பெண் அனைவருக்கும் உண்மையை கல்வியை அளிப்பதே நமது கடமை. அந்த கல்வி மூலமாக அவர்கள் தங்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்பதனை தேர்ந்தெடுத்து கொள்வார்கள், கெட்டதனை விட்டுவிடுவார்கள். இது யாருடைய கூற்றுன்னா விவேகானந்தருடைய கூற்று. ஒரு நாட்டின் முன்னேற்றம் என்பது அந்த நாட்டு மக்கள் பெற்றிருக்கும் கல்வி, அறிவாற்றல் ஆகியவற்றை பொறுத்தே அமைகிறது. நாம் மீண்டும் உயர்வடைய வேண்டுமானால் பொதுமக்கள் எல்லோரும் கல்வியை பரப்பியாக வேண்டும். பொதுமக்களுக்கு கல்வியை தந்து அவர்களை உயர்த்திவிடுங்கள். இது ஒன்றே ஒன்று தான் நமது சிறப்பை பெறுவதற்குரிய ஒரு வழின்னு சொன்னது விவேகானந்தர் தான். பாருங்க, காமராசர் பிறந்தது 1903. முதலமைச்சர் பதவி ஏற்ற ஆண்டு 1954. சட்டமன்ற உறுப்பினராக வந்து 1930. இந்த கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க TNPSCயில், சரிங்களா? காமராசர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மாநாடு தலைவரான ஆண்டு வந்து 1963, 67 கிடையாது, 1963. 64ல் காமராசர், அதாவது இவர் நேரு வந்து இறந்துட்டுருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயல், சரிங்களா? ஸோ I think நாலாவது இயல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.